காட்டை பிளாட்டாக்கி வீடை கட்டி அதுங்க வாழ்ற இடத்த நம்ம போய் ஆக்குபை பண்ணியிருக்கோம்.
ஆமா, ஆமா.
மனிதர்கள் தொகை அதிகமாக, மனிதர்களோட தொகை, ஜனங்கள் தொகை அதிகமாக ஆக காட்டை வீட்டாக்குறோம், பிளாட் ஆக்குறோம்.
ஆமா.
ஸோ அதுங்களோட இது வந்து நம்ம உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அவங்களோட இடத்துக்கு நம்ம வந்துட்டு நம்ம அவங்கள வெளியே போங்கன்னு சொல்றதுதான்
அப்ப அவங்கள வெளியில போங்கன்னு சொல்றோம். அப்ப அது எங்க போகும் பாவம்? பெரிய நடிகர்கள் நடிகைகள் அவங்க வாழ்க்கை இருக்கிற கஷ்டத்துக்கு டாக்க பிள்ளையா வளர்ப்பாங்க.
ம்.
நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஆமா.
அவங்களால தாங்க முடியாத கஷ்டங்கள், அவங்களால மனிதர்களால நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, உறவினர்களால ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, சொந்தத்தால ஏமாத்தப்பட்டிருப்பாங்க, குடும்பத்தால கூட ஏமாத்தப்பட்டிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிற ஒரே ரிலாக்ஸேஷன் டாக். நான்லாம் வளர்க்குறேன் என்னப்பா, நான் இது வரைக்கும் 2-3 டாக் வளர்த்துருக்கோம். தெரியாம காலில் மிதிச்சா கூட அது கடிக்க செய்யாது. ஓ அப்படின்னு கத்திட்டு அப்படி ஓடத்தான் செய்யும், ஓ அப்படின்னு ஓடத்தான் செய்யும்.
ம். ம்.
ஒரு தடவை கூட நான் எத்தனை தடவை மிதிச்சிருக்கேன்றீங்க.
ம்.
ஏன்னா நான் தான் சங்கடப்பட்டிருக்கேன், ஐயோ தெரியாம மிதிச்சு விட்டோமே அப்படின்ட்டு. நடக்கிறப்ப கொள்றப்ப, ஏன்னா ஒன்னா படுத்திருக்கோம்ல, டாக் கூட ஒன்னா படுத்திருக்கோம், நம்ம எந்திரிக்கிறப்ப டக்குன்னு காலில் மிதிச்சிருக்கோம்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரப்ப கத்திட்டு போனது ஒரு நாள் கூட கிடைச்சது இல்லை. சொல்ல பழைய காலங்கள்ல வயக்காடுகள்ல விவசாயம் செஞ்சப்ப காவலுக்கு வச்சிருந்தாங்க, காவலுக்கு வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதாவது வேற எதுவும் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது.
ஆமா.
எத்தனையோ திருடர்களை கண்காமிச்சு கொடுக்கறது அதுதான்.